தேவாரம் முதலாம் திருமுறை மூணாம் பாடல். திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையலொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொள விடுகொம்பொடு தீண்டி தூமாமலை தூறுகள் மிசைசிறு நுண் துளி சிதற ஆமாம்பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல். பூமாங்கழல் புனைசேவடி நினைவார்வினை இவரே பெருகும் புனல் அண்ணாமலை பிறைசேர் கடல் நஞ்சை பருகுந்தனை துணிவார் புடி அணிவார் அது பருகி கருகும் மிடறு உடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு உறுநோய் அடையாவே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விளகும் விரி சாரல் அம்புந் மூ எயில் எய்துவான் அண்ணாமலை யதனை கொம்புந்துவ குயில் ஆலுவ குளிர் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம்.